நாங்க கேட்கல அந்த 1000 ரூபாய். நாங்க 4 பேருக்கு கொடுத்துட்டு போவோம் 1000 ரூபாய். வாக்குன்னா ஒன்னா இருக்கணும். ஆட்சி முடியும் போது மட்டும் வந்து எங்க ஜனங்க இது ஓட்டு விஜய் வந்துட்டாரு ஓட்டு சதவீதம் இப்ப பயந்துன்னு சொல்றியே. அப்ப 4 வருஷமா எங்களுக்கு வட்டி போட்டு அனுப்புறியா? என் அக்கௌண்ட்டுக்கு வட்டி போட்டு கொடுக்குறியா 4.5 வருஷமா? தப்பு. எழுதி கொடுத்தோம்ல நாங்க. நாங்க என்ன அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறோம்? சின்ன ஒரு 50,000 ரூபாய் மிஷின் வச்சுக்கிறவங்க கூட வட்டி கட்டுன்னு.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாட்டு மக்களை எப்படி ஏமாற்றுவது, ஓரணியில் ஒரு மிகப்பெரிய ஊழல், ஒரு முதலமைச்சரை வச்சுட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, நிறைய பேர் வீட்டுக்கு வந்திருப்பாங்க, ஸோ ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, ஓடிபி கேட்டிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக கூட கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்தது, ஓடிபிலாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் ஓடிபி வாங்குறது தவறு, அதை நிப்பாட்டணும். இதுக்கு முன்னாடி அப்படி ஓடிபி எத்தனை பேர் வீட்டில் வாங்கியிருந்தீங்களோ அதெல்லாம் டெலிட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டர் கூட ஒன்று வந்திருந்தது. ஸோ திமுக காரங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் இதை இவங்க கொண்டு வந்தாங்க? இந்த 4 வருஷம் இல்லாமல் இப்போ இந்த லாஸ்ட் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் முன்னாடி ஏன் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, எதனால் பண்ணுறாங்க, இதுக்கு என்ன ரீசன் தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச வந்திருக்கோம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பல வருஷமாக நிறைய திட்டங்கள், அதாவது நீங்கள் எல்லாருமே நம்ம வீடியோஸ்லேயே பார்த்துருப்பீங்க, விலையில்லா விருந்தகம், விலையில்லா வீடு கட்டும் திட்டம், இலவச பயிலகம், அதாவது ஈவினிங் டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்காங்க, விலையில்லா ரொட்டி முட்டை பால் திட்டம், அதுக்கப்புறம் இலவச சட்ட ஆலோசனை மையம், குருதியகம் அதாவது பிளட் டொனேஷன் ஆப்பு, விழியகம் ஐ டொனேஷன் ஆப்பு, ஸோ இந்த மாதிரி நிறைய இலவச நூலகம், இந்த மாதிரி இலவசத்தில் நிறைய விஷயங்கள், அதாவது மக்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மினி கவர்மெண்டே விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக நடத்திட்டு வராருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் தமிழக வெற்றி கழகமே உருவாயிடுச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு நிற்கும் போது நீங்கள் இந்த ரெண்டு விஷயமும் டிஃப்ரெண்ட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னடா இது, இவங்க அரசியல் வராமலே இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இவங்க அரசியல் வந்துட்டு இவ்வளோ ஊழல் பண்ணுறாங்களே, ஓரணியில் தமிழ்நாடு என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? அதை பற்றி விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். தலைவா, வீடு வீடாக ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, அது எதுக்குன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், என்ன ஸ்டிக்கர் நண்பா அப்படின்னு கேட்டேன். இல்லை, எல்லா வீட்டுக்கு வெளியும் பார்த்தீங்கன்னா திமுகவோட ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, ஸோ அது ஒரு மிகப்பெரிய அடையாளம். முன்னாடி காலங்கள்லாம் ஒரு விஷயம் நடந்தது, நியூஸ்லலாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த பெட்ஷீட் விற்கிற மாதிரியும் இந்த ஊர் சைடு, அதாவது நார்த் சைட்லேருந்துலாம் 2-3 பேர்லாம் வந்து ரோட்டில் சுற்றுவாங்க. நீங்கள் தீரன் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. அவங்களோட ஒரு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, தெரு தெருவாக போவாங்க. வீட்டில் எந்த வீட்டில் ஆளுங்க கம்மியாக இருக்காங்க, எந்த வீடு பூட்டி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த வீட்டு வெளியே கேட் இருக்கும் தெரியுமா, பக்கத்தில் செவுத்துல ஒரு மார்க் ஒன்று போடுவாங்க, பென்லையோ மார்க்கர்லையோ பாயிண்ட் மாதிரி ஏதோ ஒரு மார்க் பண்ணிட்டு போவாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை உடச்சி, அந்த வீட்டில் ஆள் இல்லைன்னா உடச்சி வீட்டில் இருக்க பொருள்லாம் திருடிட்டு போவாங்க. இதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான்லாம் ஸ்கூல் படிக்கிற டைம்லலாம் நியூஸில் நிறைய விஷயத்துலலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பீகார்லேருந்து வந்திருக்காங்க, அந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, வந்து இந்த மாதிரி அடையாளம் வச்சுட்டு வீட்டில் இருக்க பொருள்லாம் ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. இது பெரும்பாலும் நிறைய இடத்துல நடந்திருக்கும், உங்களுக்கு எல்லாம் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவில் இருக்கிற நிறைய பேர், நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக சுற்றிட்டு இருக்கு. ஸோ அவங்க போகிறாங்க, வீட்டுக்கு போயிட்டு ஒரு நம்பர் கொடுத்து அவங்க மொபைலில் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஒரு ஆப் மூலியமாக எடுத்துகிட்டு வந்து கால் பண்ணி காதில் வைக்கிறாங்க. அதில் முதலமைச்சர் பேசுகிற மாதிரி இருக்குது. நிறைய பேரை முதலமைச்சர் உங்ககிட்ட பேசுகிறாருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு வயசான பாய் ஒருத்தர் காதில் மொபைலை வைக்கிறாரு, வச்சோன்னா அவர் பேசுறதுக்கு இவர் ரிப்ளை பண்ணுறாரு. ஆக்சுவலாக அது ரெக்கார்டட் வாய்ஸ்ன்னு கூட தெரியாமல் மக்களை ஏமாத்துறாங்க.
என்ன இப்படி போட்டு
094 890.
பேனா எங்க?
இந்த தளபதி பேசுவாருங்க.
வணக்கம், நான் உங்க மு க ஸ்டாலின் பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
பேனா வந்து
மக்களுக்காக என்றும் களத்தில் நிற்கிற இயக்கம் நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டோட மண், மொழி, மானத்தை காத்து தமிழ்நாட்டை காக்கிற நம் உரிமை போற மேலும் வலுப்படுத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பில் இணைந்ததற்காக உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
ஒரு நிமிஷம் இரு, கூப்பிடுறேன்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
நன்றிங்க. நன்றி.
நன்றி. அந்த பை அந்த பேனா, இந்த பேனா வச்சுட்டு எங்க வச்சு பேனா இந்த.
நன்றிங்கய்யா.
ஸோ அவங்க சொன்ன உடனே அதில் ஓகே நடத்தணுன்னா அவங்க மெம்பர் ஆகிடுவாங்க, அதாவது திமுகவில் மெம்பர் ஆகிடுவாங்க. ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு. அந்த நம்பர் சொன்ன விஷயம் என்னன்னா, வீடு வீடாக போய் எல்லாரும் ஏமாத்துறாங்க, நீங்கள் வந்து ஓரணியில் ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான சலுகைகள் வரும். அதாவது பாருங்கள், லாஸ்ட்டு ஒரு 4 வருஷமாக யார் வீட்டு பக்கமும் எந்த பிரச்சனையும் வராத திமுக இந்த வருஷம் ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி ஈஸியாக வந்து மக்களை சந்தித்து அவங்கக்கிட்ட அவங்க குறைகள் என்ன, இது ஏன் நடந்ததுன்னா நான் சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா தலைமையிலேருந்து எங்களுக்கு ஒரு அறிவிப்பு வந்தது. அதாவது வீடு வீடாக போய் மக்கள் பிரச்சனை கேளுங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் சந்து சந்தா போய் அந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். ரொட்டி முட்டைப்பால் கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், விலையில்லா விருந்தகமாக இருக்கட்டும், அந்த சந்துக்குள்ளே போய் அந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு, எந்தெந்த வீட்டில் கஷ்டப்படுற குழந்தைங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இலவச பயிலகம் மூலியமாக ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக டியூஷன் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் சென்சஸ் எடுக்கலாம் நாங்கள் வீடு வீடாலாம் போயிருக்கோம். ஸோ எங்களுக்கு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ திமுக இது வரைக்கும் அந்த சைடு எங்கேயுமே வந்ததில்லை. எங்கள் ஏரியா சைடு எந்த சைடும் அவங்க எட்டி கூட பார்த்ததில்லை. இப்போ அவங்க வரத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் குறைகள் கேட்குற விஷயம். அதாவது எல்லா ஏரியாவுக்கும் போய் உங்கள் வீட்டில் என்ன இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, உங்கள் சந்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஸ்ட்ரீட் லைட் பிரச்சனை இருக்கா, கொசு தொல்லைகள் இருக்கா, இல்லை ரோடு பிரச்சனை இருக்கா, இதெல்லாம் நோட் பண்ணுறது தான் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் எல்லா தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா நம்ம நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள்லாம் இறங்கி வேலை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆன்லைன்லலாம் நம்மலாம் கூட நம்ம ஏரியாலெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ எங்கள் ஏரியாவில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரோடு உடஞ்சி ரொம்ப பாதிப்பான இடம். நம்ம ஆளுங்க போய் கேட்குறாங்க, இங்கே பிரச்சனை இருக்குமான்னு சொல்லும்போது ஒரு பாட்டி நடந்து வரும்போது விழுந்துடுறாங்க அந்த பள்ளத்தில். அப்போ அந்த மக்கள் சொல்கிறாங்க, பாருப்பா ரொம்ப வருஷமாக இப்படி தான் இருக்குது, நாங்களும் ரோடு போட்டு கொடுங்க கொடுங்க கொடுங்க, இங்கே ஸ்பீட் பிரேக்கர் போடுங்கன்னு சொல்கிறோம், யாரும் எட்டி கூட பார்க்கறதில்ல அப்படின்னு சொன்னோன்னே இமீடியட்டாக நம்ம அயனாவரத்தில் இருக்கிற பசங்க அங்கே எல்லாருமே சேர்ந்து அங்கே ஸ்பீட் பிரேக்கர் போட்டு சிமெண்ட் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அங்கே இருக்கிற மக்கள்லாம் எங்களை பயங்கர ஒரு வேற லெவலில் வரவேற்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். 2 நாளில் வந்து அங்கே கேட்குறாங்களாம், யாரை கேட்டு இதை பண்ணீங்க, எது அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற பொலிட்டிஷியன்ஸ் வந்து யாரை கேட்டு பண்ணீங்க, இதை நாங்கள் உடைக்க போகிறோம். அப்போ அவங்க கேட்குறாங்க, அந்த பசங்க வந்து கேட்டாங்க, இங்கே பிரச்சனை நாங்கள் சொன்னோம், அவங்க பண்ணி கொடுத்துறாங்க, நல்ல விஷயம் தானே, விட்டு போங்க, இல்லை எங்ககிட்ட கேட்காம பண்ணக்கூடாது, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, நாங்கள் ஃபைன் போடுவோம் அப்படி இப்படின்னு எல்லாம் பிரச்சனைலாம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
வணக்கப்பா. இந்த இடத்துல வந்து தண்ணி ரொம்ப தேங்கி நிற்கிது. நேற்று கூட ஒரு அம்மா வந்து விழுந்துட்டாங்க. டெய்லி ஒரு ஆள் விழுந்துடுறாங்க. நான் எங்களுக்கு ரொம்ப தண்ணி போகாத ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். இப்போ வந்து தம்பிங்க வந்து கேட்டாங்க. கேட்டதுக்கு இந்த இது போட்டு தரேன்னு சொன்னாங்க. அது ஓகே சொன்னோம் நாங்கள். தம்பிங்க வந்து விஜய் கட்சியிலேருந்து வந்து அவங்க வந்து சர்வர் கேட்டாங்க, என்னம்மா இங்கே எதுனா பிரச்சனையாம்மான்னு. ஆமாப்பா இங்கே இது மாதிரிலாம் இருக்குது. அவங்க எதிர்க்க ஒரு அம்மா வந்து விழுந்தாங்க. விழுந்துட்டு பிற்பாடு அம்மா நாங்கள் இதை சரி பண்ணி தரோம்மா நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இதை செய்து கொடுக்க போகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பி வரணும் எங்களுக்கு இந்த ஆட்சி, எங்களுக்கு தம்பி வந்தால் ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பசங்க இறங்கி களப்பணியில் இறங்கியிருக்காங்க. எல்லாம் பண்ண ஆரம்பித்த உடனே உளவுத்துறையிலேருந்து நியூஸ் போயிடுச்சு, இந்த மாதிரி விஜய் அவர்கள் கட்சியிலேருந்து பசங்க இப்படி வேலை செய்கிறாங்க, எல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க, வீடு வீடாக போகிறாங்க, பேசுகிறாங்க, மக்கள் குறைகள் கேட்குறாங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை பண்ணி கொடுத்துட்றாங்க, சின்ன விஷயமா இருந்தால் இமீடியட்டாக அதை ரெட்டிஃபை பண்ணி கொடுத்துட்றாங்கன்ற நியூஸ் வந்த உடனே இறங்கிட்டாங்க களத்துக்கு. டேய் 4 வருஷம் நீங்கள் எதுவும் மாப்பிள்ள எதுவுமே பண்ணல மாப்பிள்ள, இப்போ இறங்கிடுங்க, மக்கள் பிரச்சனை கேளுங்க, இன்னும் ஒரு வருஷம் தான் எலெக்ஷன் இருக்குது, அதுக்குள்ளே மக்களை ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி ஏமாத்திடுங்கன்னு சொல்லி ஒரு ஓரணியில் ஊழலை பண்ண இறங்கிட்டாங்க. ஸோ இதுதான் இந்த ஆப்போட முக்கியமான விஷயம். அதாவது தலைவர் தளபதியால் திமுகவில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. 4 வருஷமாக வீட்டுக்குள்ளே உட்காந்து தூங்கிட்டு இருந்த கட்சிக்காரங்க இப்போ இறங்கி வட்ட செயலாளர் முதற்கொண்டு இறங்கி வேலை செய்கிறாங்களாம். இது முன்னாடியே பண்ணியிருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். நாங்களும் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டோம், தமிழக மக்களும் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க, எல்லாம் சுமூகமாக இருந்திருக்கும். நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு மிச்சரை சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக ரெஸ்ட் எடுத்தீங்க. நம்ம ஆள் வந்தோடனே அந்த பவர் தெரிஞ்ச உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். எனக்கு கால் பண்ண நண்பரும் அதுதான் சொன்னார். கடைசியில் ஒரு 75 கால ஆண்டு கட்சியை நீங்கள் வேலை செய்ய வச்சுட்டீங்க, சும்மா உட்காந்து சுற்றிட்டு இருந்தாங்க, வண்டியில் போகிறது வர்றது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, நிறைய பேர்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறது, சண்டை போடுறது, இப்படி இருந்து ஒரு கட்சிக்காரங்களை முதல் முறையாக மக்கள் பணி ஆரம்பிக்க வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதாவது தலைவர் சரியாக இருந்தால் தொண்டர்கள் சரியாக இருப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம தலைவரே சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம தலைவர் சரியாக இருக்கிறனால திமுக காரங்க தொண்டர்கள்லாம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வீட்டில் போய் அவங்க என்னென்ன ஊழல் பண்ணுறாங்க தெரியுமா? அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த திமுக காரங்கிட்டே போய் திரும்பவும் அவங்கள சேர்க்குறாங்க. அதாவது அவங்க கிளைம் பண்ணுறது என்னென்னா, நாங்கள் 2 கோடி உறுப்பினர்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி கொண்டு வந்த ஆப் மூலியமாக சேர்த்து அதிலும் ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு 1 கோடி, அப்போ டோட்டலாக 3 கோடி. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச 6 கோடி சம்திங் தான் ஜனத்தொகை இருக்குது, மக்கள் இருக்காங்க. ஸோ 3 கோடி ஆல்மோஸ்ட் இவங்களுக்கு கிடச்சிச்சின்னா எதுக்கு தமிழ்நாட்டில் இவங்க இத்தனை கூட்டணி வச்சிருக்கணும்? இவ்வளோ பேரை திருமாவளவன் சாராக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், இவங்க கூட எல்லாம் எதுக்கு இவங்க கூட்டணி வச்சிருக்கணும்? இவங்க தான் 3 கோடி உறுப்பினர் வச்சிருக்காங்களே. மெஜாரிட்டி பார்த்தா இவங்க எலெக்ஷனில் நிற்காமலே இப்போ ஜெயிச்ச மாதிரி தானே, ஒரு 50% அவங்க பாஸ் ஆன மாதிரி தான் அவங்களோட ரிசல்ட்டு. அப்புறம் எதுக்கு இவங்க கூட்டணி வைக்கணும்? ஸோ இதில் என்னன்னா, இதுக்கு முன்னாடியே திமுகவில் இருந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு திரும்பவும் அந்த ஆப் மூலிமா திரும்பவும் அவங்கள ஜாயின் பண்ணி, ஸோ டபுள், அதாவது எனக்கு இப்போ என்ன திமுகவில் சேர்க்குறாங்கன்னா, ஆல்ரெடி நான் திமுக மெம்பராக இருந்தால் எனக்கு 2 உறுப்பினர் கார்டு, ஸோ டபுள் டபுளாக சேர்க்குறாங்க. அது ஏன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பித்த உடனே நம்ம ரிசல்ட் வந்தோன்னா பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் இணைஞ்சிட்டாங்க. இப்போ எங்களோட இலக்கு 2 கோடின்னு சொல்லி எங்கள் கழக பொதுச் செயலாளர் சைடும் எங்கள் தலைவர் தளபதியும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னடா இது, தமிழக வெற்றி கழகத்தில் 2 கோடியா? 75 வருஷமாக இருக்கும், எங்களுக்கே இப்போ தான் 2 கோடி. ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா அவங்களும் 50 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க, அவங்களுக்கே இப்போ தான் 1.5 கோடி ஆகுது. ஸோ அப்படி கணக்கு வச்சு பார்க்கும்போது புது கட்சி இப்போ தான் வந்திருக்கு, எப்படி அவங்களுக்கு 1.5 கோடி 2 கோடி வந்துச்சுன்னா மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்கன்ற ஒரு பயம் வந்துடுச்சு. ஸோ அதனால இப்படி ஒரு உருட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணுறாங்க. QR கோடு மூலிமா நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, கொண்டு வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. ஸோ இதில் நான் நல்லா கவனித்த விஷயம் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு லேடிஸ் மாடியிலேருந்து இறங்கி வராங்க, இந்த திமுக காரங்க உள்ளே போய் ஸ்டிக்கரை வச்சுட்டு என்னம்மா 1000 ரூபாலாம் வருதா அப்படின்றாங்க. அதாவது நான் உனக்கு 1000 ரூபா கொடுக்குறேன், அதனால நான் என் கட்சி ஸ்டிக்கரை உங்கள் வீட்டில் ஒட்டுவேன், ஸோ நீ எங்களுக்கு தான் ஓட்டு போடணும், 1000 ரூபா மாதம் மாதம் வாங்குறல, அந்த மாதிரி ஒரு மைண்டில் பேசுகிறாங்க ஒவ்வொருத்தரும். இன்னொரு வீட்டில் போய் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா ஸ்கூல் காலேஜெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, உங்களுக்கு மாணவர்களோட திட்டங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு அவங்கள கேட்குறாங்க. ஸோ அதாவது நான் உனக்கு இதெல்லாம் பண்ணுறேன், அதனால நீ எனக்கு தான் பண்ணி ஆகணும், என் ஸ்டிக்கர் உன் வீட்டில் ஒட்டி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான நமக்கு ஒரு க்ளோஸ் சோர்ஸ் மூலியமாக ஒரு விஷயம் ஒன்று கேள்விப்பட்டேன். அதாவது நான் சொன்னல, இந்த திருட்டு கும்பல்லாம் வந்து வீட்டு வெளியே அடையாளம் வச்சுட்டு உள்ளே போய் திருடுறாங்க, ஆள் இல்லாத வீட்டில் திருடுறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டிக்கரை வச்சு திமுக காரங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இது மக்கள் பிரச்சனையை குறைத்திக்கிற ஆப்பெல்லாம் கிடையாதுங்க. இதில் என்ன பிளான்னா, அந்த ஸ்டிக்கர் இருக்கிற வீடெல்லாம் என்ன ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்னா, இந்த வீட்டில் நமக்கு ஓட்டு இருக்குது, ஸோ இவங்களுக்கு நம்ம காசை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம். அவங்க நம்பரு, ஓடிபி மூலியமாக அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ உட்காந்து இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி ஈஸியாக காசை டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். எலெக்ஷன் டைமில் உங்கள் வீட்டில் ஒரு 3 ஓட்டு இருக்கா, இந்த 3 ஓட்டுக்கு இந்த பணம் அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது தான் இந்த ஒரு செட்டப்பை ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு பிரச்சாரம் மாதிரி ரெடி பண்ணி அந்த ஸ்டிக்கர் இருக்கிற வீட்டுக்கு மட்டும் காசை கொடு, எந்தெந்த வீட்டில் நமக்கு ஓட்டு இல்லையோ அவனுக்கு தான் காசை கூடாது இப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்து இது ஒரு மிகப்பெரிய, இதனால தான் சொன்னேன், முதலமைச்சர் தலைமையிலே ஒரு மிகப்பெரிய ஸ்கேமை கிரியேட் பண்ணுறாங்க, ஒரு மக்களை ஏமாத்துறாங்க ஸோ எல்லாருக்கிட்டையும் அதாவது 1000 ரூபா கொடுக்குற கிடைக்காத வீடுகள்லாம் இருக்குது தெரியுமா? இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு, அதாவது ஒரு 50% மக்களுக்கு இந்த 1000 ரூபா பணம் கிடைக்கவே இல்லை. ஸோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு 1000 ரூபா ரெடி பண்ண முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஸோ நீங்கள் இந்த ஓரணியில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா சீக்கிரமாக வந்துடும். அதாவது 4 வருஷமாக கிடைக்கலாம் இந்த 1000 ரூபா கிடைக்காத மக்கள்கிட்டலாம் போய் இந்த ஒரு வருஷத்தில் கிடைக்குன்னு சொல்லி ஒரு பிரச்சாரம், பொய் பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. ஸோ அப்போ மக்கள் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ இத்தனை வருஷமாக நிறைய பேர் வாங்குறாங்களே, எங்களுக்கு கிடைக்கலையே, அதெல்லாம் வட்டி போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு மகளிர் ஒருத்தவங்க கேட்குறாங்க. ஆன்லைனில் அந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன், ஷேர் பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. மக்கள்லாம் தெளிவாக இருக்காங்க. நீங்கள் என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் மக்கள் பக்கா தெளிவாக இருக்காங்க. ஸோ நம்ம தலைவரால் இத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட பிளான்ஸ் என்னென்னா, வீடு வீடாக போய் இந்த வாக்காளர் அடையாள அட்டை சரி பார்க்கிறோம், திருத்துறோம்னு சொல்லி ஒரு ஸ்கீம் ஒன்று நடுவில் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இவங்க போய் ஒவ்வொரு வீட்டுக்காக போய் லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி, அம்மா நாங்கள் வாக்காளர் ரெடி பண்ண வந்திருக்கோம், உங்கள் வீட்டில் புது ஓட்டர்ஸ் இருக்காங்களா, எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள சொல்லுங்கள், உங்கள் நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லி அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி ஓடிபியை வர வச்சு அதை இதில் ரெஜிஸ்டர் பண்ணி, அம்மா நீங்கள் ஓரணியில் தமிழ்நாட்டில் சேர்ந்துட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லவும் இல்லை. நீங்கள் இதில் சேர்ந்தா, அதாவது இதில் நீங்கள் நம்பர் கொடுத்தா திமுகவில் சேர்ந்துட்டீங்க, உங்களை நீங்கள் இதில் உறுப்பினர் ஆயிட்டீங்கன்றத உண்மையை சொல்லாமல் வாக்காளர் திருத்த போகிறோம், நீங்கள் உங்களோட ஐடென்டிட்டியை ரெடி பண்ண போகிறோம், புது ஓட்டர்ஸுக்கான ஓட்டர் ஐடி ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம்னு பொய்யான பிரச்சாரத்தை சொல்லி இதில் ஜாயின் பண்ணுறாங்க. இது ஒன்று. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இலவச பஸ்ஸு, என்னம்மா பஸ்ஸில் எல்லாம் போறியா, இலவசமாக தானே கொடுக்குறாரு முதலமைச்சர், நல்லா ஜாலியாக பஸ்ஸில் போகிற போல இருக்குது. இதெல்லாம் வீடியோஸ் வருதுங்க. இதெல்லாம் என்ன நம்பிக்கையில் அவங்க ஷேர் பண்ணுறாங்கன்னு தெரியல. இது மிகப்பெரிய ட்ரோலாக போயிட்டுருக்கு. ஓசி பஸ் உங்களுக்கு கொடுத்துட்டேன், அதனால நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கீங்க, ஸோ அதனால நீங்கள் எனக்கு ஓட்டு தான் போடணும். யோசிச்சு பாருங்கள். கலைஞர் இருக்கும்போது வச்சா பரவாயில்ல, நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தார், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் இருந்தது. ஜெயலலிதா இருக்கும்போதும் ஆல்மோஸ்ட் நல்ல யூஸ்ஃபுல்லான விஷயங்களாக இருந்தது. இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்த அப்புறம், சாரி மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்கலை. இந்த 1000 ரூபாவும் இலவச பஸ்ஸும் அப்பான்னு கூப்பிடுங்கன்றதை தவிர வேற என்ன நடந்திருக்கு? மக்கள் பிரச்சனை என்ன நடந்திருக்கு? எவ்வளோ டீச்சர்ஸ் போராடுறாங்க தெரியுமா? எவ்வளோ விவசாயிகள் போராடுறாங்க தெரியுமா? பரந்தூர் மக்கள் எத்தனை பேர் போராடுறாங்க தெரியுமா? நிறைய விஷயங்கள், போராட்டம் போராட்டம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போராட்டங்களாக தான் இருக்குது. கடந்த 4 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமும், அதாவது இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க ரோடு க்ளீன் பண்ணுற துப்புரவு பணியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க பணிகள் டெம்பரரியாக வச்சுருக்காங்க, பெர்மனெண்ட் ஆக்கணும்னு சொல்லி அவங்க இன்னும் போராடிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமும் நடக்கல. ஸோ இந்த 4 வருஷமாக பார்த்தீங்கன்னா இதை தான் பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது தான் நான் முதல்ல ஒரு விஷயம் சொன்னேன், தலைவர் தளபதியோட விலையில்லா விருந்தகம். அதாவது ஒரு மெயின் பாயிண்ட் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன், மக்களுக்கு, சாதாரண ஒரு மக்களுக்கு, ஒரு சாதாரண ஒரு மனிதருக்கு தேவையான விஷயம் என்ன, முக்கியமான விஷயம் என்ன கேட்டால் உணவு, ஃபுட்டு. அது நம்ம வாழுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று காற்று, சுவாசம், ஆக்சிஜன் இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. இன்னும் முக்கியமான விஷயம் எஜுகேஷன், படிப்பு. இந்த மூணும் ஒழுங்காக கொடுத்துட்டாலே தமிழகம் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடத்துல போயிடலாம். இப்போ அதிகமாக கடன் கிடன்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே இருந்தாலே நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம லைஃப்பில் சாதாரண ஒரு மனிதர் வாழத்துக்கான ஒரு விஷயம் எஜுகேஷன் தான் நம்ம ஆஃபீஸ் போகலாம், வேலைக்கு போகலாம், பணம் சம்பாதிக்கலாம். உணவு இருந்தால் சாப்பிட்ணும். வேலைக்கு போகிறது எதுக்கு? காசு சம்பாதிக்குது, சம்பாதிச்சு உணவு. ஸோ சுவாசம் நம்ம காற்று. இப்போ இந்த காற்றுல கூட நிறைய ஊழல் பண்ணுறாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளோ பெரிய ஸ்கேம் நடக்குதுன்ட்டு. ஸோ இது மூணு தான் முக்கியம். இதில் முக்கியமான ரெண்டு விஷயம், உணவும் எஜுகேஷனும். இது பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் தளபதியால் கொடுக்கப்பட்டுருக்கு மக்கள் இயக்கமாக இருக்கும்போது. நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இலவச விலையில்லா விருந்தகம், அதாவது விலையில்லா விருந்தகம்ன்றது கிட்டத்தட்ட 32 டிஸ்ட்ரிக்டில் என்னமோ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடந்துட்டுருக்கு. தஞ்சாவூர்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. வேலூரில், வட சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா 2000 நாள், அதாவது 1500 நாள், 2000 நாள். இப்போ நம்ம வில்லிவாக்கம் மத்திய சென்னையில் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து தலைவரோட பிறந்த நாளுக்கு ஆரம்பித்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாள் இட்லி, பொங்கல், வடை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபுட்டு கொடுக்குறாங்க. இது சாப்பிட வரவங்கெல்லாம் யார் தெரியுமா? இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க, வேலைக்கு போகிறவங்க, சாதாரண இந்த ட்ரைசைக்கிள் ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, இந்த ரோடு பெருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெய்லி காலைல வந்து நின்றுறாங்க. 7:30 மணிக்கு வந்து நின்றுறாங்க தலைவர் தளபதியோட ஆஃபீஸில், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட ஆஃபீஸ் எந்தெந்த ஏரியாவில் இருக்கோ அங்கே வந்து நின்றுறாங்க. தட்டு கொடுத்து க்ளீன் பண்ணி நல்ல தரமான ஃபுட்டு கொடுத்துட்ருக்காங்க. 109 பேருக்கு கொடுக்க ஆரம்பிச்சதுங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக. இப்போ கிட்டத்தட்ட 250 பேருக்கு மேலே வந்து வாங்குறாங்க. எல்லாரும் வாழ்த்திட்டு போகிறாங்க. ஸோ இப்போ திமுக பண்ணுற விஷயம் என்ன தெரியுமா? அந்தந்த ஏரியாவுக்கு போகிறாங்க. இப்போ ஒரு டிவிஷன் இருக்கா, அந்த டிவிஷன் உள்ள போகிறாங்க. அங்கே டேபிளை போட்டு ஒரு கரங்கள்ன்ற பேரில் 1000 பேருக்கு சாப்பாடு, அந்த நேரத்தை இட்லி பொங்கல்லாம் கொடுத்துட்டு 1000 பேருக்கு கொடுத்து முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சந்துக்கு அவங்க வரதே கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் டெய்லி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு நாள் லீவ் விட்டு டெய்லி அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், அந்த வட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் எல்லாமே ஒருங்கிணைந்து அணிகள்லாம் சேர்ந்து அந்த இடத்துல 365 நாளும் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. யோசிச்சு பாருங்கள். இது இப்போ ஆரம்பிக்கலைங்க, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்ச அப்புறம் நான் சொல்லலை, தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே இது நடந்துட்டுருக்கு. எங்கள் பொதுச் செயலாளர் ஒவ்வொன்றும் நோட் பண்ணி டெய்லி 4 நாள் ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நம்ம டீம் அதை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் நடந்துட்டுருக்கு. ரொட்டி முட்டைப்பால் திட்டம், ஸோ குழந்தைங்களுக்கு எல்லா சண்டையும் இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது பண்ணியிருக்காங்க, சத்துணவு கூடத்தில் முட்டை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஸ்டடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இவ்வளோ கால அரசியலில் யாருன்னா இதை பண்ணியிருக்காங்களா? விஜய் நான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இலவச பயிலகம், தோ எஜுகேஷன் முன்னாடி சொன்ன மாதிரி முக்கியமான விஷயம் உணவு. உணவு நம்ம சார்பாக கொடுத்துட்ருக்கோம். தலைவர் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்காமல ஆட்சிக்கு வராமலே அதை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி இலவச பயிலகம், இலவச நூலகம், அதான் ஃப்ரீ லைப்ரரி நடந்துட்டுருக்கு, நிறைய இடத்துல நடந்துட்டுருக்கு. டியூஷன் சென்டர் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் ஆல்மோஸ்ட் ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க, அது நாங்களே போய் அந்த பசங்களை செலக்ட் பண்ணி தரமான டீச்சர்ஸை உட்கார வச்சு டெய்லி டியூஷன் எடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஈவினிங் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 10th +2 நிறைய பேர் அதில் பயன்பட்டுட்டு வராங்க. இதெல்லாம் யார் பண்ணுவா? இலவசமாக யார் பண்ணுவா? இப்போ ஒரு டியூஷன் படிக்கணும்னா எவ்வளோ பெரிய அமௌண்ட் ஆகுது யோசிச்சு பாருங்கள். ஸோ இதனால தான் சொல்கிறேன், ஓரணியில் தமிழ்நாடு சொல்லி மக்களை ஏமாத்துற ஒரு ஆண்ட கட்சி, அதாவது இப்போ ஆண்டுட்டு இருக்க கட்சி எவ்வளோ பெரிய கட்சி, 75 கால ஆண்ட கட்சின்னு சொல்கிறாங்க, அவ்வளோ பெரிய டீம் இருக்குது. அவங்க இப்போ என்ன நிலைமையில இருக்காங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு இருக்காங்க. ஸோ 2 வருஷமாக, அதாவது ஒரு புது குழந்தை ஒரு ரொம்ப வருஷமாக இருக்கிற ஒரு ஆளை ஓட விட்டுட்டு இருக்காங்க. நீ வேலை செய்ய மாட்டியா, வேலை செய் வேலை செய்யுன்னு சொல்லி அடித்து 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 வீடு வீடாக போக வச்சுருக்கிறாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய விஷயம். இதனால தான் இந்த ப்ராக்ரஸ் பார்க்கும்போது தான் தெரியுது தமிழகம் மிகப்பெரிய லெவலில் மாறிட்டு இருக்கு. இப்போ நிஜமால இப்போ இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒரு மார்க்கெட்டில் இறங்கி சாதாரண ஒரு அக்கா கிட்ட போய் கேட்டு பாருங்கள், 2026 யாருக்கு ஓட்டு போடுவீங்க, யார் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாருமே சொல்கிற ஒரே பேர் தலைவர் தளபதி விஜய் அவர்கள். அவர் வந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், மக்கள் விரும்பும் வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் விஜய்ன்னு சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் அதுதான். எங்கே நீங்கள் இறங்கி சாதாரண மக்கள் கிட்ட கேட்டால் அவங்க எல்லாருமே சொல்கிற விஷயம் விஜய் விஜய் விஜய். ஸோ இது என்னமோ முதலமைச்சருக்கு ஒரு குடைச்சல் ஆயிடுச்சு. ஸோ என்னடா நம்ம இத்தனை வருஷமாக இருந்திருக்கோம், புதுசாக வந்தவருக்கு இவ்வளோ பவர். இப்போவும் சொல்கிறேன், 25ஆம் தேதி மாநாடு, அதுக்கப்புறம் தான் அவர் வெளியே வர போகிறாரு. அவர் வெளியே வந்து மக்களை சந்திக்காமலே இந்த ப்ராசஸில் இந்த அளவுக்கு நமக்கு ஒரு வரவேற்பு இருக்குன்னா அடுத்த 4 மாதம் தும்சம் பண்ண போகிறாரு. டிசம்பர் மாதம்லாம் களம் வேற லெவல். ஓட்டு குத்தாமலே தமிழக மக்களுக்கும் நிறைய கட்சிக்காரங்களுக்கும் தெரியும் விஜய் அவர்கள் தான் வெற்றி பெற போகிறாருன்ட்டு. அந்த அளவுக்கு இந்த கிராஃப் மாறப்போகுது. ஸோ இதை உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினச்சேன். கொஞ்சம் மக்கள் உஷாராக இருங்க. ஸோ இந்த காசு கொடுப்பாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, எலெக்ஷன் நெருக்கத்தில் வந்து உங்ககிட்ட நிறைய பிரச்சாரங்கள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் மைண்டில் ஏற்றுக்காதீங்க. உங்கள் பசங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஓட்டு கண்டிப்பாக விஜயண்ணனுக்கு போடுங்க. அப்போ தான் கண்டிப்பாக அடுத்த க்ரோத்து போகும். நம்ம பசங்கள்லாம் அந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ரோடு பள்ளமாக இருக்கணும்னு அடுத்த செகண்ட் எடுத்துன்னு வந்து மண்ணை போட்டு சிமெண்ட்டை போட்டு ஒரு ரோடு பண்ணி கொடுக்குறாங்க சொந்த செலவில். வெளியில் இருந்தாங்க அவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வச்சு பார்க்கும்போது இப்போ தமிழக அரசு உங்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், தமிழ்நாட்டு முதல்வரோ எம்எல்ஏவோ கவுன்சிலரோ உங்கள் ஏரியாவில் எத்தனை வாட்டி வந்திருக்காங்க இந்த 4 வருஷத்தில்? யோசிச்சு பாருங்கள். உங்கள் கதவை தட்டியிருக்காங்களா? யாருன்னா ஒருத்தர் வந்து பார்த்துருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒவ்வொரு நிர்வாகி, நீங்கள் ஒரு கிளை மன்ற நிர்வாகியை கூப்பிட்டு, டேய் தம்பி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா இமீடியட்டாக எங்ககிட்ட நியூஸ் வரும், உடனே அந்த இடத்துல வந்து நிற்போம். ஸோ அதான் தமிழக வெற்றி கழகம். ஸோ இதை உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சேன். ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடக்குது, மிகப்பெரிய லெவலில் ஏமாத்துறாங்க, அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். அதனால மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ ஊழல் பண்ணுற அரசை பற்றியும் மினி கவர்மெண்ட் நடத்துகிற விஜயண்ணனை பற்றியும் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டு இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
தேர்தலையும் மக்கள்லாம் எங்களுக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்கன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. உண்மையிலே சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டாரு.
கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம்.
ஆதரவு கொடுக்க என்ன காரணம்?
எங்களுக்கு அவர் என்ன பண்ணுறாரு? வந்து ஒன்றும் காரல, ஒன்றும் சாதிக்கல.
என்னம்மா பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாரு.
பெரிய 1000 ரூபாய் அதெல்லாம் வேணாம்பா.
என்னம்மா?
நாங்கள் விஜய் தம்பா போட விடுப்பா.